பிலிப்பியர் 4:12. எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாய் இருக்கவும் போதிக்கப்பட்டேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வளமான வாழ்க்கை சூழ்நிலைகள் இல்லாத ஒரு விசுவாசியை பார்த்து வசதி படைத்த விசுவாசி ஒருவர், சகோதரரே, ஒரு நாள் உங்களை கர்த்தர் நல்ல நிலையில் வைப்பார் என்றார். அதற்கு அந்த விசுவாசி, கர்த்தர் என்னை ஏற்கனவே நல்ல நிலையில்தான் வைத்திருக்கிறார் என்றார். கர்த்தரோடு அந்த விசுவாசி ஏற்கனவே ஐக்கியமாகி அவருடைய அன்பையும் சமாதானத்தையும் நிறைவையும் சந்தோஷத்தையும் அனுபவித்துக் கொண்டிருந்ததால் அவரால் அவ்விதம் கூற முடிந்தது. ஆம் தேவ பிள்ளைகளே, வளமான சூழ்நிலைகளை கர்த்தர் நமக்கு தர முடியும். இருப்பினும் நம்முடைய சந்தோஷமும் நிறைவும் அவருடைய ஐக்கியத்தினாலே வர வேண்டும். அதுவே நிலையானதாக இருக்கும். அப்பொழுது எல்லாவற்றிலும் திருப்தியாய் இருப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.